கடந்த ஆறு ஏழு வருஷமா ராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவுமே ரொம்ப பலவீனமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய விஷயத்துல எந்த பஞ்சமும் இல்லாம நாம வந்து இந்தியாவுக்கு எதிராகவும் காஷ்மீர் விவகாரத்தை மையமா வச்சு எப்பவும் அதுக்கேற்ற மாதிரி செயல்படணுன்றத பாகிஸ்தான் அரசாங்கமும் அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ராணுவமும் வந்து தன்னுடைய முதல் கட்ட வேலையை எப்பயும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து அவங்க சீனாவோட கை கோத்துக்கிட்டு வந்து செயல்படக்கூடிய விஷயமும் மேலும் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மோசமா இப்ப இந்தியாவோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வங்கதேச நாட்டையும் வந்து அவங்களுடைய கூட்டாளியை சேர்க்கக்கூடிய விஷயங்களை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தான் கிட்ட இருந்து தனியா பிரிஞ்சு இந்தியாவுடைய உதவியோட ஒரு நாடான வங்கதேசத்தை அவங்களுடைய கூட்டாளியாக்கி இப்போ வந்து வர பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரெண்டு நாட்டு ராணுவமும் ஒன்னா சேர்ந்து போர் பயிற்சியில் ஈடுபடக்கூடிய அளவுக்கு மோசமான காரியங்களை வந்து இந்தியாவுக்கு எதிராக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய விஷயத்தை கங்கணம் கட்டி பண்ணிட்டு வரக்கூடிய பாகிஸ்தான் அவங்களுடைய ராணுவ தேவையும் பொருளாதார தேவைக்கும் வந்து பெரிய அளவில் சீனாவை தாங்க நம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. சீனாவும் பாகிஸ்தானும் கடந்த அஞ்சு வருஷமா இணை பிரியாத வந்து ட்வின் பிரதர்ஸமா தாங்க செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வளர்ச்சிக்கான்னு பார்த்தோன்னா அதுக்கேற்ற மாதிரி இல்லாம இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறதுக்காகத்தான் அவங்க இந்த மாதிரி ஒரு பிரதர்ஸ் மாதிரி செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பாகிஸ்தானுக்குள்ளார ஏறத்தாழ அறுபது பில்லியன் டாலர்ல வந்து சீனா பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடாரை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் பாகிஸ்தானுக்கு நிறைய போர் விமானங்களான ஜே டென், அதுக்கப்புறம் ஜே செவன்டீன் தண்டர் போர் விமானம், மேலும் பாகிஸ்தானுடைய தரைப்படைக்காக வந்து ஆர்ட்லரி கன்ஸுங்க, டேங்க்ஸுங்க உட்பட நிறைய ராணுவ தளவாடங்களை கொடுத்து உதவிட்டு இருக்கக்கூடிய சீன அரசாங்கம் வந்து இப்ப பாகிஸ்தானுடைய கடற்படையை பலமாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்காக பாகிஸ்தானுடைய கடற்படைக்காக புதுசா P N S ரிஸ்வான்ற பேர்ல ஒரு ஸ்பைஷிப்பை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. அதோடைய கன்ஸ்ட்ரக்ஷன்ன்றது நைன்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கக்கூடிய காரணத்தினால இன்னும் மூணு மாசத்துக்குள்ள வந்து அது சர்வீஸுக்கு வர இருக்குதுங்க. சீனாவுடைய பிஎல்ஏ நேவியால உருவாக்கப்படக்கூடிய இந்த P N S ரிஸ்வானை பொறுத்த வரைக்கும் ஏறத்தாழ பத்தொன்பது மீட்டர் அகலமும் எண்பத்தி ஏழு மீட்டர் நீளத்தோடு இது உருவாக்கப்படுதுங்க. இதுல வந்து அட்வான்ஸ்டான ராடார் சிஸ்டமும் சென்சார்ஸும் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால ரொம்ப அதிகப்படியான ரேஞ்சில் வந்து எதிரிங்களுடைய த்ரெட்ஸையும் அவங்களுடைய வந்து ராணுவ நடவடிக்கைகளை துல்லியமாக கண்காணிக்க முடியும்னு சீனா சொல்லியிருக்காங்க. இந்தியா ஒடிசாவில் வச்சு டெஸ்ட் பண்ணக்கூடிய நியூக்ளியர் பலஸ்டிக் மிசைலை ட்ராக் பண்றதுக்காகவும் பாதுகாக்கிறதுக்காகவும் உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய ஐஎன்எஸ் துருன்ற ஸ்பைஷிப்புக்கு போட்டியா தான் சீனாவுடைய பிஎல்ஏ நேவி வந்து பாகிஸ்தானுக்கு P N S ரிஸ்வானை உருவாக்கி தரத்தா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்கங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks மூலமாகவும் கியூஆர் கோடு மூலமாகவும் உங்களால முடிஞ்ச ஹெல்ப் வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் இன்ஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க.